வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஆயிரத்தி நூற்றி ஐந்தாவது புகழாகும். விழுப்புரம் வாழியருடைய பண்ணாகும். தனத்தன தந்ததான தனத்தன தந்ததான தனத்தன தந்ததான தனதான. வெளிப்பொருள் கொண்ட மேனி கழிப்பவர் கண்டதாக விடை பகர்கின்ற ஆறும் செய்வாக. விழிப்பொடு தங்க காசு பறித்திடும் மஞ்சள் ரூப மினக்கொடி என்ற காம விலை மாத அளிப்பதகன்று தூய துணைக்கிரு மைந்தர் வாழ அறத்துடன் அன்பு சூழ நினை நாடி. அணிப்புகழ் பண்கள் கோடி இயற்றி சகங்கண் ஓத அமைப்புற எந்த நாளும் அருள்வாயே. ஒளி பெரும் தந்தை நாட முதற்றமிழ் முன்பு கூற முதற்றமிழ் முன்பு கூற உதித்துள எந்தை ஞான குருநாதா குருநாதாம். ஒழுக்கமிகும் தெய்வானை புரத்தி மணந்த மார்பு உணர்ச்சிகள் கொண்டவாறு முகதேவா ஆறு முகதேவா மிடிப்படும் செங்கை வேலை எடுத்த சுரங்கண் மாள மிட்கொடெறிந்த வீர அதிதீரா அதிதீரா. விழிப்புடன் அன்பர் சீல அனைத்துல கும்பர் சூழ விழுப்புரம் நின்ற மூவர் பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வா முருகா. அவர்களுக்காக என்றென்றும் வந்தருள் தந்திடு முருகா.